சிவகங்கை நகர் பேருந்து நிலையத்தில் நவீன கழிப்பறையை மக்கள் பயன்பாட்டிற்காக நகர்மன்ற தலைவர் சி எம் துரையானந்த் திறந்து வைத்தார். சிவகங்கை நகர் பேருந்து நிலையத்தில் அமைந்துள்ள நவீன கழிப்பறை மக்கள் பயன்பாட்டிற்காக நகர்மன்ற தலைவர் சி எம் துரையானந்த் திறப்பு விழா நடைபெற்றது. இந்நிகழ்வில் நகராட்சி ஆணையாளர் கிருஷ்ணாராம், மேலாளர் கென்னடி, உதவி பொறியாளர், பணி மேற்பார்வையாளர் மற்றும் நகர்மன்ற உறுப்பினர்கள் ஜெயகாந்தன், வீனஸ் ராமநாதன், ஆயுப்கான், ராமதாஸ், விஜயகுமார், கீதா கார்த்திகேயன், சண்முகராஜன் மற்றும் மகளிர் அணி ராஜேஸ்வரி, இந்திரா மற்றும் ரமண விகாஷ், பள்ளி தாளாளர் முத்துக்கண்ணன், கழக மூத்த முன்னோடி ராஜேந்திரன், கேண்டீன் ரவி மற்றும் நகர கழக நிர்வாகிகள், வட்டக்கழக நிர்வாகிகள், பிரதிநிதிகள், அனைத்து அணி நிர்வாகிகள், கழக உடன்பிறப்புகள் மற்றும் நகராட்சி அலுவலர்கள், பணியாளர்கள், பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டு சற்று முன் இன்று சிவகங்கை நகர் பேருந்து நிலையத்தில் அமைந்துள்ள நவீன கழிப்பறை மக்கள் பயன்பாட்டிற்காக நகர்மன்ற தலைவர் மற்றும் நகர கழக செயலாளர் சி எம் துரை ஆனந்த் அவர்கள் தலைமையில் திறப்பு விழா நடைபெற்றது. அப்போது உடன் நகராட்சி ஆணையாளர், மேலாளர், உதவி பொறியாளர், பணி மேற்பார்வையாளர் மற்றும் நகர்மன்ற உறுப்பினர்கள் ஜெயகாந்தன், வீனஸ் ராமநாதன், ஆயுப்கான், ராமதாஸ், விஜயகுமார், கீதா கார்த்திகேயன், சண்முகராஜன் மற்றும் மகளிர் அணி ராஜேஸ்வரி, இந்திரா மற்றும் ரமண விகாஸ், பள்ளி தாளாளர் முத்துக்கண்ணன், கழக மூத்த முன்னோடி ராஜேந்திரன், கேண்டீன் ரவி மற்றும் நகர் கழக நிர்வாகிகள், வட்டக்கழக நிர்வாகிகள், பிரதிநிதிகள், அனைத்து அணி நிர்வாகிகள், கழக உடன்பிறப்புகள் மற்றும் நகராட்சி அலுவலர்கள், பணியாளர்கள், பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
ஏய் நீ தட் ஏய் ஏய் காந்தனே.
அந்த கையில வருங்க. இப்படி திரும்புங்க. இப்படி திரும்புங்க. இங்க திரும்பி. திறந்து விடுங்க, எல்லாம் திறந்து ஓடட்டும். ஏய், ஆமா, அது இருக்கு.